நான்காம் அதிகாரம் ஆனபடியினாலே அவருடைய இலைப்பாறுதலில் பிரவேசிப்பிற்கு ஏதுவான வாக்கு தத்துவம் நமக்கு உண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாத படிக்க பயந்திருக்க கடுவோம் ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை விசுவாசித்தவர்களாகிய நாமும் அந்த இலைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம் அவருடைய கிரியைகள் உலக தோற்றம் முதல் முடிந்திருந்தும் இவர்கள் என்னுடைய இலைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார் மேலும் தேவன் தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்றும் ஏழாம் நாளை குறித்து ஓரிடத்தில் சொல்லியிருக்கிறார் அன்றியும் அவர்கள் என்னுடைய இலைப்பார்கள் பிரவேசிப்பதில்லை என்றும் அந்த இடத்தில்தானே சொல்லியிருக்கிறார் ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாய் இருக்கிறபடினால் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்படியாபை நாளே அதில் பிரவேசியாமல் போனபடியினாலும் இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாக உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதீர்கள் என்று வெகு காலத்திற்கு பின்பே தாவீதின் சங்கீதத்திலே சொல்லியிருக்கிறபடி 追。<laughs> இன்று என்று சொல்வதினாலே பின்னும் ஒரு நாளை குறித்திருக்கிறார் யோசுவா அவர்களை உட்படுத்தியிருந்தால் பின்பு அவர் வேறொரு நாளை குறித்து அவர் சொல்லியிருக்க மாட்டாரே ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இலைப்பாருகிற காலம் இனி வருகிறதாயிருக்கிறதே ஏனெனில் அவருடைய இலைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான் ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கே நாம் அந்த இலைப்பாறுதல் பிரவேசிக்க

கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்க உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளும் யோசனைகளையும் வரையறுக்குகிறதாயும் இருக்கிறதே அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியிறங்கமாயும் இருக்கிறதே அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவ குமாரி என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பற்றின அறிக்கையை உறுதியாய் பற்றி இருக்க கடவோம் நம்முடைய பலவீனங்கள் குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிடாமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரை நமக்கிருக்கிறார் ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவும்